சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி. ஏனென்றால் நாளைய தினம் உன் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வீட்டிற்கு விருந்தாளியாக வர வேண்டும் என்று ஒருவர் நினைத்த பொழுது அவரோடு சேர்ந்து நானும் வருகிறேன் என்று சொல்லி இன்னொருவரும் உன் வீட்டை நோக்கி வருகின்றார். ஆனால் நான் இவர்களை யார் என்று சொன்ன பிறகு இவர்கள் வர வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவை நீ எடுத்துக்கொள்ளலாம். என் அன்பு குழந்தையே, எல்லோரையுமே அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் நாம் இல்லத்திற்குள் நாம் வரவழைத்து விட மாட்டோம். ஏனென்றால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை நமக்கு சரியாக புரிந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனையும் சற்றென்று நம்மால் சரிவர உணர்ந்துவிட முடிவதில்லை. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் இவர்கள் நம்மை தேடி வருகிறார்கள் என்பதில் எப்பொழுதும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி நடக்கிறது என்பதில் நீ நிச்சயமாக மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மையென்றால் இனி நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த சாயப்பா இதை சொல்லவில்லை, அதை சொல்லவில்லை, நம்மை எதிர்க்க எச்சரிக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ உன் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. சாயப்பா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதற்கான காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைக்காக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்கிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவில்லை. அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்துவிட்டாலே அது போதும். இனி என்னவானாலும் என் குழந்தை எந்த நிலைக்கு நீ கலங்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். சாயப்பாவிடம் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் இனி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று இரண்டு பேர் சொல்கிறார்கள் என்றால் இவர்களை யார் என்று நீ உணர வேண்டும் அல்லவா? இவர்கள் எதற்காக உன் இல்லத்திற்கு விருந்தாளியாக வர வேண்டும் என்பதனை நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இவர்களின் வருகையினால் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்படலாம். ஏனென்றால் இங்கெல்லாம் இருக்கின்றவர்கள் எப்பொழுதுமே நமக்கு மனதிற்கு நல்லதை செய்ய வருவார்களா, அல்லது நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று வேவு பார்க்க வருவியா வருவார்களா? நாம் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் மற்றவரிடம் சொல்ல வருகிறார்களா? நாம் என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் என்று தெரிந்து கொள்ள வருகிறார்கள் என்று நம்மால் கணித்துவிட முடியாது. அதனால் எப்பொழுதுமே எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் நம் வீட்டின் வரவேற்பறையை தாண்டி அவர்களை உள்ளே எங்கும் நீ வரவழைத்து விடக்கூடாது. ஏன் தெரியுமா? இவர்கள் யாரேனும் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது அங்கு பூஜை அறையையும் எதையாவது நோட்டமிட்டார்கள் என்றால் அங்கு இருக்கின்ற தெய்வசக்தி கூட இவர்களின் எதிர்மறையான எண்ணங்களினால் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இவர்களுடைய சிந்தனைகளினால் உன் வீட்டில் இருக்கின்ற தெய்வங்கள் அங்கிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான தெளிவை என்பது கிடைக்கும். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வேண்டும் என்று எதையும் நான் கொடுத்து விடவில்லை. அதே நேரத்தில் எதையும் உனக்கு கொடுக்கக்கூடாது என்று நான் ஒருபொழுதும் நினைக்கவில்லை. எது சரியோ அதை தான் இந்த சாயப்பா உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் நாளைய தினம் உன் இல்லத்திற்குள் வரக்கூடிய இவர்களின் பெயரை சொன்ன பிறகு இவர்களை எந்த அளவில் நிறுத்தி வைத்து நீ பேச வேண்டும் என்கின்ற முடிவுக்கு நீ இப்பொழுதே வந்துவிடலாம். நாம் விருந்தாளியாக நம் வீட்டிற்கு யார் வந்திருந்தாலும் முதலில் வந்தவுடன் அவர்களுக்கு தண்ணீரை பருக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வருகின்றவர்கள் எப்பேற்பட்ட மனநிலையோடு வருவார்கள் என்று தெரியாது. மனம் நிறைய எதிர்மறையான விஷயங்களையும் மனம் நிறைய கெட்ட எண்ணங்களையும் கொண்டு இவர்கள் வருவார்களே. ஆனால் என் குழந்தை, அந்த நொடியே நீ ஒரு முடிவை எடுத்து விடலாம். அந்த நொடியே ஒரு விஷயத்தை நீ என்னவென்று உறுதி செய்து விடலாம். அது என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கை நடக்கும்பொழுது நீ அந்த நொடியை எடுக்கின்ற முடிவானது நீ செய்யக்கூடிய செயல்கள் எதுவாயினும் அதிலிருந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்திவிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் என் குழந்தை அதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கின்ற நாட்களில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் நமக்கு தெளிவினை கொடுத்துவிட்டால் போதுமல்லவா? நமக்கு சரியான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுத்துவிட்டால் போதுமல்லவா? என் அன்பு குழந்தையே, இல்லத்திற்குள் வருகின்றவர்களுக்கு தண்ணீரை கொடுத்து அவர்களின் மனதை ஆஸ் ஆசுவாசப்படுத்திவிட்டு அதன் பிறகு அவர்களிடத்தில் என்ன சொல்ல வருகிறார்கள், என்ன செய்ய வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து பார். நிச்சயமாக கெடுதலை நினைத்து வந்தவர்கள் கூட உனக்கு நல்லதை செய்து விடுவார்கள். கெடுதலை நினைத்து இந்த வாழ்க்கை நுழைந்தவர்கள் கூட உனக்கு நன்மைகளை நிச்சயமாக செய்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் பதியட்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் போட்டு உன்னை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை தேடி வருகின்ற இவர்களால் உனக்கு என்ன நடக்கப் போகிறதோ என்று எண்ணி வருந்தாதே. என்ன நடந்தாலும் அதை நம்மால் மாற்றிவிட முடியும்.
எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த சாயப்பாவால் அதை சரி செய்து விட முடியும். அதனால் எதற்கும் மனம் உடைந்து நிற்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இனி என்னவென்று உன் கண் முன்னால் தெரிந்துவிட வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எப்பொழுதும் உனக்கு புரிதலை கொடுத்து விட வேண்டும். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுத்து விட்டாலே அது போதும். இதனால் வரையிலும் இந்த சாயப்பாவின் ஆசிகளை பெற்று நீ எதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தினாயோ அதுவெல்லாம் உனக்கு என்னாலும் பேரதிசயத்தை நடத்தி தந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வரக்கூடிய இந்த இரண்டு விருந்தாளிகளையும் பெயரையும் இப்பொழுது சொல்கின்றேன். ஒருவரின் பெயர் விநாயகர், இரண்டாவது பெயர் அவருடைய பெயரை நீ பார்த்தால் யார் என்று புரிந்து விட்டுவாய். என் அன்பு குழந்தையே, பஞ்சமி நாயகியான வராகி அம்மாவும் சதுர்த்தி திதி என்னுடைய நாயகனான கணபதி விநாயக பெருமானும் நாளை உன் இல்லத்திற்குள் விருந்தாளியாக வருகிறார்கள். அப்படியானால் இவர்களை நாம் வரவேற்ப வரவேற்பதையோடு நிறுத்திவிடாமல் உன் பூஜை அறை வரைக்கும் அழைத்துச் செல்லக்கூடியவர்கள் அல்லவா? சாயப்பா சொல்வதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக நாளைய தினம் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போவது உறுதி. உன் வீட்டிற்கு விருந்திற்கு வரக்கூடியவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விட முடியாது. உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தர வேண்டிய சூழ்நிலையில் அவர்கள் வருகின்றார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று இப்பொழுதாவது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். உன்னுடைய வீட்டில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் திருப்பி கொடுக்க வருகின்றார்கள். உன் வீட்டிற்குள் வந்து அங்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஆராய்ந்து எதற்கு எப்படிப்பட்ட தீர்வுகளை பெற வேண்டும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை உனக்கு வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. உனக்காக இத்தனை மனம் கெட்ட தெய்வங்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் கலங்கி கா கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கு உண்மைகளை எடுத்து தந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னாலும் உனக்கு மனதிற்குள் மிகுந்த திருப்தியை கொடுத்து கொண்டே இருக்கும். இதனையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு இப்பொழுதும் சந்தோஷத்தோடும் சாயப்பா சொன்னது போல உன் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த இரண்டு விருந்தாளிகளையும் நீ வரவேற்காமல் விட்டு விடுவாயா? என் அன்பு குழந்தையே, வரவேற்கத்தான் போகின்றாய். ஆனால் எப்படி வரவேற்கப் போகிறாய் குழந்தையே? நாளை நான் சொன்ன தேதியில் உன்னுடைய வீட்டில் தீப தூப ஆராதனையோடு இந்த இரண்டு பேரையும் நீ வரவேற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன் வீட்டில் இருக்கும் கெட்ட நிகழ்ச்சிகளும் உன் வீட்டில் தடைப்பட்டு கொண்டிருக்கும் நல்ல காரியங்களும் உனக்கு நிச்சயமாக கணபதி அருளால் கெட்ட சக்தி வீட்டை விட்டு வெளியேற வராகி அம்மாவின் அருளால் உனக்கு நிச்சயமாக அவர்கள் இரண்டு பேரும் உனக்கு வழி நடத்தி செல்வார்கள். உன் வீட்டில் இருக்கும் அனைத்து சகல தெய்வங்களும் உன் வீட்டை விட்டு வெளியேறிய அனைத்து சகல தெய்வங்களும் உன் வீட்டிற்கு மீண்டும் திரும்ப உன் வீட்டிற்கு வந்து சகல சௌபாக்கியங்களோடு வாழ உன்னை ஆசிர்வதிக்கப் போகின்ற நேரம் வெகு விரைவில் வந்துவிட்டது. ஆகையால் உன்னால் முடிந்தவரை ஒரு பத்து பேருக்கு அல்லது ஐந்து பேருக்கு உன்னால் முடிந்த சாப்பாடோ அல்லது காலை சிற்றுண்டியோ உன்னால் முடிந்தவற்றை வாங்கி கொடு. அவர்கள் உன்னை வாழ்த்தினார்கள் என்றால் அந்த கர்மா உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இல்லாதப்பட்டவர்களுக்கு உதவி செய். நிச்சயமாக உன்னை தேடி உன் சாயப்பா உன் எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.